வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம மதுரை ஆயிரங்கால் மண்டபத்தினுடைய ரகசியங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆயிரங்கால் மண்டபம் மதுரை மீனாட்சி அம்மன்களுடைய ஒரு பகுதி. இந்த ஆயிரங்கால் மண்டபம் தாங்க பண்டைய தமிழர்களுடைய மிகச்சிறந்த கட்டிடக்கலையும் சிற்பக்கலையும் தொழில்நோக்கு அறிவியல் சிந்தனையும் இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவில் ஓங்கி உயர்ந்து நிற்குது. இந்த ஆயிரங்கால் மண்டபம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பாறையிலிருந்து உருவாக்கப்பட்டதாங்க இதனுடைய மிகச்சிறந்த சிறப்பம்சம். இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூணிலும் சரி, ஒவ்வொரு சிற்பத்திலும் சரி மிக நுண்ணிய சிற்பக்கலை வேலைப்பாடுகள் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூணும் நேர்கோட்டில் இருக்கும். ஆனால் ஒரு தூணு மற்றொரு தூணாக மறைக்காது அப்படிங்கிறது இதனுடைய மிகச்சிறந்த சிறப்பம்சம். நம்ம ஆயிரங்கால் மண்டபம் ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஆயிரங்கால் இருக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. இதில் தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து கால்கள் தான் இருக்குது. இந்த ஆயிரங்கால் மண்டபம் இந்த குறிப்பிட்ட நூற்றாண்டை சார்ந்தது. இந்த குறிப்பிட்ட மன்னர் இந்த ஆயிரங்கால் மண்டபத்தை உருவாக்கினார் அப்படிங்கிற எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. என்ன இருந்தாலும் இந்த ஆயிரங்கால் மண்டபம் தமிழர்களால் வடிவமைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. இந்த ஆயிரங்கால மண்டபமும் சரி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் சரி, இன்னமும் உலக மக்களிடம் சரி, பண்டைய தமிழர்களுடைய நாகரிகத்திற்கும் சரி, அவர்களுடைய திறமைக்கும் சரி மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கிட்டே இருக்கட்டும். அவருடைய புகழ் ஓங்கி உயர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.